அனைவருக்குமே வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ரேஷன் கடை இல்லத்தரசிகளுக்கு ஒரு ஜாக்பாட்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழக அரசு வந்து ஒரு அறிவிப்பு வந்து ஸோ கொடுத்துருக்காங்க. என்ன அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை அட்டைதாரர்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசாக இரண்டாயிரம் ரூபாய் வந்து ஸோ வழங்க போகிறதாக அவங்க அவங்களுடைய ஸோ அக்கௌண்ட்டில் வந்து ஸோ கிரெடிட் வந்து ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து ஸோ சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா செய்தி வந்து ஒரு பரபரப்பாக வந்து பேசப்பட்ட ஒரு நிலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரேஷன் கடை அட்டைகளுக்கு ஸோ மூன்று முக்கிய இலவசமான அறிவிப்பு குறித்து விரைவில் அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான தவிர செயற்பாட்டில் தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வரும் நிலையில் ஸோ ஏற்கனவே குடும்ப அட்டைகளுக்கு பொங்கல் பரிசாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து ஸோ வழங்குவாங்க இல்லையா? இதை தொடர்ந்து பதினைந்து பொருட்கள் வந்து பொருட்கள் வந்து ஸோ இலவசமாக வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து ஏற்கனவே வந்து கொடுத்துட்டு ஒரு நிலையில் இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரூபாய் பொங்கல் பரிசாக இரண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் அடிக்கக்கூடிய சம்பவம் தான் இப்போ வந்து ஸோ ரேஷன் கடை ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் குடும்ப தலைவிகள் அனைவரும் ஸோ பயன்பெறும் வகையில் பொங்கல் பரிசுகளை மற்றும் மகளிர் உரிமைத் தொகை வழங்குவது குறித்து முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகி வந்திருக்கும் நிலையில் ஸோ பொங்கல் பரிசு பரிசு தொகையை மற்றும் மகளிர் உரிமைத் தொகையை வழங்குவது குறித்து ஸோ முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியுள்ளன. அதற்குரிய ரேஷன் கடைகளில் ஸோ தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகை ஸோ விழா வெகு கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் இந்த தமிழர் திருநாள் திருநாளும் தை திருநாளை ஒட்டி ஸோ தமிழ்நாடு அரசு ரேஷன் அட்டைகளுக்கு பொங்கல் பரிசாக ஏற்கனவே ரொக்கமாக ஆயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும். இதை தொடர்ந்து மகளிர் உரிமை தொகையும் சேர்த்து ஸோ வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான பொங்கல் விழாவை கொண்டாடக்கூடிய அளவிற்கு ரேஷன் கடைகளை பல பொருட்களையும் வாங்கியும் ஸோ கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து கரும்பு அனைத்துமே ரேஷன் கடையில் வந்து வழங்குவாங்க. இருந்தாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரு பச்சரிசி, வெல்லம், சர்க்கரை உள்ளிட்ட பதினைந்து மேற்ப மேற்பட்ட பொருட்கள் ஸோ அடங்கிய ஸோ பொருட்கள் வந்து ஸோ நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கடை அட்டைதாரர்களுக்கு ஒரு ஜாக்பாட்டாக தான் வந்து இருக்கு இல்லையா? இரண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக கொடுக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு வந்து கொடுக்க போகிறதாக அமைச்சர் வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஸோ பெரிய கருப்பன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவித்துட்டு ஒரு நிலையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு ஜாக்பாட்டு தான் ஸோ ரேஷன் கடை அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து ஸோ வெளியாக இருக்குது. சரி, ஓகே. ஸோ இது மாதிரி ஸோ செய்திகளை ஸோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.